Episode 15. கிளாஸ் பயங்கர சத்தமாக இருந்தது. அந்த சத்தத்தை கேட்ட பிடி சார் கிளாஸுக்கு வர அந்த சத்தம் ரொம்ப அமைதியாக மாறிச்சு. பிடி சார் ஒரு குச்சி எடுத்துகிட்டு வந்து, இங்கே யார் சத்தம் போட்டா அப்படின்னு கேட்டார். பசங்க எல்லாரும் ரொம்ப அமைதியாக இருந்தாங்க. யாருமே எந்த பதிலும் சொல்லலை. ஓ, சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிக்கிட்டே நிலாவை பார்த்து, ஹேய், நீ தானே கிளாஸ் லீடர், சொல்லு யார் சத்தம் போட்டது அப்படின்னு ரொம்ப கரராக கேட்டார். அப்போ நிலா அங்கே இருக்க ஸ்டூடெண்ட்ஸோட முகத்தை பார்க்க, ப்ளீஸ் சொல்லாத ப்ளீஸ் அப்படின்னு முகத்திலே ஆக்ஷன் செஞ்சாங்க. இதை பார்த்த நிலா அப்படியே அமைதியாக நிற்க, மறுபடியும் ஹேய் உன்னதான் கேட்டுட்ருக்க அப்படின்னு சொல்லவும் நிலா தயங்கிக்கிட்டே, எனக்கு தெரியாது சார் அப்படின்னு சொன்னான். ஓ அப்படியா, இனி உன்கிட்ட இப்படி கேட்டால் சரிப்பட்டு வராது, இப்படி கேட்டால் நீ பதில் சொல்ல மாட்ட அப்படின்னு சொல்லி நிலாவோட தலைமுடியை பிடிச்சி தர தரன்னு இழுத்துக்கிட்டு போனார். எல்லா குழந்தைங்களும் பயந்து போய் இதை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. நிலாவோட முகம் மட்டும் இல்லாமல் அங்கே இருந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரோட முகமும் மாறிச்சு. மறுபுறம் கௌரிக்கு அந்த ஸ்ருதியை சுத்தமாக பிடிக்கலை. அவளை பார்த்தாலே சம கோப கோபமாக வந்தது கௌரிக்கு. அவள் டவுட் கேட்குற பேரில் ஆர்ஜுன் கிட்ட க்ளோஸ் ஆக முயற்சி பண்ணுறது ஜனனிக்கு சுத்தமாகவே பிடிக்கல. அவளுக்கு கோபம் வந்து எழுந்து போனா கௌரி. இதை பார்த்து விஜய், மச்சான் இன்னைக்கு நம்ம ஆஃபீஸில் ஒரு சாவு நடக்க போகுது அப்படின்னு சொல்ல, சந்துரு சிரிச்சுக்கிட்டே எனக்கும் அப்படிதான்டா தோணுது அப்படின்னு சொன்னான். இன்னைக்கு நம்ம ஆர்ஜுன் காலி அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே சிரித்தாங்க. டேய், அவள் சும்மாவே ஆடுவா, இவன் வேற சலங்கையை கட்டி விடுறான், இனி அவள் சும்மாவா இருப்பா? சந்திரமுகியா மாறி இருக்க நம்ம கௌரியை பாருங்க அப்படிங்கிற டைலாக் இவளுக்கு இப்போ சரியா இருக்கும்ல. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ராரா சரசுக்கு ராரா அப்படின்னு ஆட போறா அப்படின்னு சொல்லிக்கிட்டே, இவன் வேற நடக்கிறது தெரியாம ரொம்ப ஓவராகவே பண்ணுறானே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் கேட்ட சந்துரு சிரிச்சான். ஆர்ஜுன் ஸ்ருதிக்கு, நீ இந்த பட்டனை கிளிக் பண்ணி இதில் ஃபைலுக்கு நேம் கொடுத்து சேவ் பண்ணுனா போதும், அதுக்கப்புறம் மறுபடியும் ஃபைலை ஓப்பன் பண்ணி காப்பி பேஸ்ட் பண்ணி மெயிலில் சென்ட் பண்ணிவிடு, அப்புறம் ஃபைலை சப்மிட் பண்ணிவிடு, இவ்வளோதான் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கும்போது ஆர்ஜுனுக்கு ஃபோன் கால் வந்தது. யாருன்னு ஸ்க்ரீனை எடுத்து பார்த்தவனுக்கு சிரிப்பு அடக்க முடியலை. அதில் ராட்சசி காலிங் அப்படின்னு வந்திருந்தது. இதை பார்த்து சிரித்தவன் திரும்பி பார்த்தா அங்கே கௌரி இல்லை. உடனே அவன் ஃபோன் அட்டன் பண்ணி, சொல்லுங்க கௌரி மேடம், எங்கே இருக்கீங்க?
ஆமாம், கேபினில் தானே இவ்வளோ நேரம் இருந்த, எங்கே போன அப்படின்னு கேட்டான். அதுக்கு கௌரி கோபமாக, நான் நம்ம ஆஃபீஸ் கார்டனில் இருக்கேன், நீ உடனடியாக வா, நீ மட்டும் வா அப்படின்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணாங்க. இதை கேட்டு சிரித்தவன், பொசசிவ் குயின் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதிக்கிட்ட, நீ இந்த வேலையை பாரு, வேறு ஏதாவது டவுட் இருந்தால் நீ சந்துருக்கிட்ட கேளு, சரியா, நான் இப்போ வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கேருந்து போனான். மறுபுறம் லக்ஷ்மி கிட்ட சாரி கேட்குறதுக்காக கல்பனா கோயிலில் வந்து நின்றுட்டு இருந்தாங்க. அவங்களுக்காக ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. லக்ஷ்மி வந்த உடனேயே அவங்க கிட்ட ஓடி போய், லக்ஷ்மி நான் உங்களுக்காக தான் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன், I am very very sorry, நான் அன்றைக்கி உங்ககிட்ட அப்படி பேசியிருக்கக்கூடாது, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்ல, ஐயோ நான் தான் உங்ககிட்ட சாரி சொல்லணும், என்னதான் இருந்தாலும் நீங்கள் பேசினது தப்பாக இருந்தால் கூட நான் அப்படி ரியாக்ட் பண்ணியிருக்கக்கூடாது, ஐம் சாரிங்க அப்படின்னு சொல்லவும் கல்பனா சிரித்தாங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் சேர்ந்து சாமி கும்பிட்டதுக்கு அப்புறமா மறுபடியும் கோயில் படியில் உட்காந்து பேச ஆரம்பித்தாங்க. ரெண்டு பேருமே மனசை விட்டு பேச ஆரம்பித்தாங்க. மறுபுறம் திவ்யா அவங்க ஒர்க்கை முடிச்சுட்டு அவங்க கிளாஸுக்கு வந்தாங்க. கிளாஸ் ரொம்ப அமைதியாக இருந்தது. இதை பார்த்த Divya, wow, very good my dear students, ரொம்ப அமைதியாக இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிக்கிட்டே, ஆமாம் நிலா எங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்போது எஸ்கியூஸ் மீ மேம் அப்படின்னு சொல்லிட்டு வாசலில் ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக பிளட்டோட ஒரு பொண்ணு நிற்கிறத பார்த்தாங்க திவ்யா. அவளை பார்த்து ஷாக் ஆகி, நிலா நிலா என்னமாச்சு, உனக்கு ஏதாவது அடிபட்டிருக்கா அப்படின்னு சொல்லி அவகிட்ட பதட்டமாக கேட்கும்போது யாரோ ஐயையோ நம்ம பிடி சாரை யாரோ கொன்று போட்டுட்டாங்க அப்படின்னு கத்துற சத்தம் கேட்டுச்சு. திவ்யா ஓடி போய் பார்த்தாங்க. அங்கே பிடி சாரோட ப்ரைவேட் பார்ட்டை கட் பண்ணி அவரை ரொம்ப மோசமாக கழுத்தில் வயத்துலலாம் குத்தி கொன்று இருந்தாங்க. இதை பார்த்த திவ்யாவுக்கு ஏதோ ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா நிலா எதுவுமே பேசலை. ஸ்கூல் பிரின்சிபல் போலீஸுக்கு தகவல் சொன்னார். போலீஸ் ஆம்புலன்ஸ்னு எல்லாமே ஸ்கூலுக்கு வந்தாங்க. மறுபுறம் ஆஜூன், என்ன மேடம் இங்கே நின்றுட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டான். எதுவுமே பேசாமல் ஆஜூனை முறைக்க அவன், ஓ பேச மாட்டீங்களா அப்படின்னு கேட்டான். ஓ அர்ஜுன், ஹே கௌரி, நான் சொல்லவே மறந்துட்டேன், உனக்கு ஒன்று தெரியுமா, எனக்கு ஸ்ருதியை ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு அவளை கொஞ்சம் லவ் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் வருதே அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட கௌரிக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, அழுக வந்துடுச்சு. ஆனாலும் எதுவுமே பேசாமல் அங்கேருந்து போக, இவளுக்கு என்னாச்சு, நான் உண்மையை தானே சொன்னேன் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே கேபினுக்கு போகிற வழியில் அவனுக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது. அவன் எடுத்து பேசினா போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கால் வந்திருந்தது. அவன் ரொம்பவே பதறி போயிட்டான். உடனடியாக சந்துருக்கிட்டையும் டீம் லீடர்கிட்டையும் சொல்லிட்டு உடனடியாக அவன் அங்கேருந்து போனான். சந்துரு ஆஜுன் கூடவே போனான். அண்ணனை பார்த்த உடனேயே ஓடி போய் கட்டி அணைச்சு கதறி அழ ஆரம்பிச்சா நிலா. ஆஜுனுக்கு என்ன நடந்துச்சுன்னே புரியலை. நிலாவை தூக்கிக்கிட்டு இன்ஸ்பெக்டர் கிட்ட போனான். சார் என்னாச்சு சார், எதுக்கு என் தங்கச்சியை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்டான். ஓ நீ தான் இவன் அண்ணனா அப்படின்னு கேட்டுக்கிட்டே ஆஜுன் ஆமாம் அப்படின்னு சொன்னான். இங்கே பாரு தம்பி, உன் தங்கச்சி அவள் ஸ்கூல் பிடி சாரை கொலை பண்ணியிருக்கா. ஏன் இப்படி பண்ணன அப்படின்னு கேட்டால் வாயே திறக்க மாட்றா. அவ தான் கடைசியாக அவர் கூட இருந்திருக்கா. பத்தாததுக்கு அந்த பொண்ணு ட்ரெஸ் ஃபுல்லாக பிளட்டாக வேற இருக்குது. அட்லீஸ்ட் என்ன நடந்துச்சுன்னு சொன்னால் கூட சரி, அவள் பக்கம் நியாயம் இருந்தால் பிரச்சனை கிடையாது. ஆனால் இது எதுவுமே சொல்லலைன்னா நாங்கள் எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கேட்க, சந்துரு ஒரு பாட்டில் ஜூஸ் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சான் ஆஜுன். சந்துருவும் சரின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்காக ஜூஸ் வாங்குறதுக்காக போனான். அப்போது பாப்பா என்ன நடந்துச்சு, எனக்கு தெரிஞ்சு நீ எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்ட, நீ தைரியமாக அண்ணன்கிட்ட சொல்லுமா, என்னம்மா பிரச்சனை அப்படின்னு ஆஜுன் கேட்டான். நான் நிலா எதுவுமே பேசலை. அந்த நேரம் சந்துரு ஜூஸ் வாங்கிட்டு வர பாப்பா கிட்ட கொடுத்தான். இப்போ நீ உண்மையை சொல்லு, அந்த அங்கிள் நம்மளை உன் வீட்டுக்கு விட்டுருவாரு அப்படின்னு சொன்ன நிலா எதுவுமே பேசலை. ஆஜுனுக்கு டென்ஷன் தலைக்கு ஏறிச்சு. சந்துரு அவனை கூல் பண்ண முயற்சி பண்ண ஆரம்பித்தான். அப்போது திவ்யா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்தாங்க. சார் ப்ளீஸ் குழந்தைய வெளியில் விட்டுருங்க, அவள் ரொம்ப சின்ன பொண்ணு, பாவம், அந்த ஆள் சரியில்லைன்னு ஸ்கூலில் இருக்க எல்லாருக்குமே தெரியும், கண்டிப்பாக அந்த ஆள் தான் ஏதாவது பண்ணியிருப்பான், தப்பே பண்ணாமல் அந்த குழந்தைய தண்டிக்காதீங்க சார் ப்ளீஸ் அப்படின்னு அவங்க ரொம்ப கெஞ்சி கேட்டாங்க. இதெல்லாம் கேட்டு ஒரு மாதிரியான நிலா ரோட்டுக்கு வேக வேகமாக ஓட ஆரம்பித்தா. இதை பார்த்து ஆஜுன் ரொம்பவே பதறி போயிட்டான். மறுபுறம் ஸ்ருதி எல்லார்கிட்டையும் ரொம்ப ஜாலியாக பேசிகிட்டு இருந்தா. சொல்லப்போனால் ஓவராக சீன் போட்டுக்கிட்டு இருந்தா. இப்போது சந்தோஷ் கௌரி கிட்ட வந்து எனக்கு இந்த ஸ்ருதியை சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு சொன்னான். கௌரி எதுவுமே பேசாமல் அமைதியாக உட்கார்ந்துட்டு இருந்தா. அவளோட அமைதியை பார்த்த சந்தோஷுக்கு எதுவுமே புரியலை. அதுக்கு பிறகு அவன் அங்கேருந்து போனான்.
அப்போ விவேக் ஒரு டவுட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆர்ஜுனோட சிஸ்டத்தை ஓப்பன் பண்ணி பார்த்தான். அப்போது அவன் ஷாக் ஆகி நின்னான். ஏன்னா ஆர்ஜுன் எல்லா ப்ராஜெக்ட் ஒர்க்கையும் கம்ப்ளீட் பண்ணி நீட்டாக வச்சுருந்தான். இதை பார்த்த விவேக்குக்கு இதை ஏதாச்சும் செஞ்சாகணுமேனு தோணுச்சு. கொஞ்ச நேரம் யோசித்தவன் அந்த ப்ராஜெக்ட் எல்லாத்தையுமே டிலீட் பண்ண ஆரம்பித்தான். மறுபுறம் கல்பனா அப்புறம் லக்ஷ்மி ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக மாறிட்டாங்க. இப்போது பேசிக்கிட்டே இருந்தப்போ அர்ஜுன் கிட்ட இருந்து லக்ஷ்மிக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது. அவங்க என்ன நடந்ததுன்னு தெரியாமல், என்ன தங்கம் என்ன பண்ணுற, ஆஃபீஸில் ரொம்ப பிஸியாக வேலை பார்க்குற நேரம் அம்மாவோட ஞாபகம் வந்துருச்சா அப்படின்னு கேட்டாங்க. மறுபுறத்துலேருந்து, அம்மா நான் சந்துரு பேசுகிறேன், ஆர்ஜுன் அப்புறம் நிலா அப்படின்னு சொல்லி நிறுத்தினான். உடனே பதறி போன லக்ஷ்மி, என்னாச்சு ஆர்ஜுன் நிலாவுக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அவன், அவங்க ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்கம்மா, நீங்கள் உடனடியாக வாங்க அப்படின்னு சொல்லவும் லக்ஷ்மிக்கு ஒரு நிமிஷம் உயிரே போயிடுச்சு. என்னாச்சு அப்படின்னு பதற்றத்தோடு கேட்க, அம்மா ஃபோனில் இப்போ எதுவும் சொல்ல முடியாது, நீங்கள் நேரில் வாங்க அப்படின்னு சொன்னான். சரி நான் இப்போ வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை அவங்க கல்பனா கிட்ட சொன்னாங்க. உடனே கல்பனா, நீங்கள் கவலைப்படாதீங்க, என்கிட்ட கார் இருக்குது, வாங்க நானே உங்களை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி கல்பனா அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனான். நிலாவோட டீச்சர் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட விசாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பசங்களா என்ன ஆச்சு, நீங்கள் உண்மையை சொன்னாதான் நிலாவை நம்மளால் காப்பாற்ற முடியும், சொல்லுங்க பசங்களா அப்படின்னு சொல்ல எல்லா பசங்களும் ரொம்ப அமைதியாக இருந்தாங்க. போலீஸும் ஸ்கூலில் இருக்க எல்லாரையுமே விசாரிக்க ஆரம்பித்தாங்க. யாருமே அந்த பிடி சாரை பற்றி நல்ல விதமாக சொல்லவே இல்லை. மறுபுறம் யுவராஜ் காரில் போயிட்டு இருக்கும்போதே யாருக்கோ ரொம்ப நேரமாக கால் ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தான். ஆனால் அவங்க ஃபோன் அட்டன் பண்ணலை. அந்த டென்ஷன்லேயே ரொம்ப ஃபாஸ்ட்டாக காரை ஓட்டிக்கிட்டு இருந்தான். மறுபுறம் லக்ஷ்மி ரொம்ப டென்ஷனாக பதறி போய் ஓடி வந்தாங்க. சந்துரு கிட்ட, ஏ சந்துரு, என் பையனுக்கு என்னாச்சு, என் பிள்ளைங்களுக்கு என்னாச்சு சொல்லு அப்படின்னு பதறி போய் கேட்க, அம்மா போலீஸ் ஸ்டேஷனில் நிலா அப்படின்னு சொல்லி நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னான். அதுக்கப்புறமா அவள் ஏதோ ஒரு வெறத்தில் ஓடி போயிட்டா. ஆர்ஜுன் போய் காப்பாற்ற போய் தள்ளி விட்டுட்டான். அதில் ஆர்ஜுனுக்கு தலையில் அடிபட்டுச்சு. தன்னால் தான் தான் அண்ணனுக்கு அடிபட்டுச்சுன்னு நிலாவும் வாங்கி விழுந்துட்டா. நான் ரொம்ப பதறி போய் ரெண்டு பேரையும் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தம்மா.
அப்படின்னு சொல்லி அளவும் அவ்வளோதான், லக்ஷ்மிக்கு உயிரே போயிடுச்சு. அங்கேயே உட்காந்து கதறி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. கல்பனா அவங்கள சமாதானப்படுத்த முயற்சி பண்ணாங்க. அந்த நேரம் யுவராஜ் ஹாஸ்பிட்டலுக்கு சிவா கூட வர அவனோட அம்மாவை பார்த்து ரொம்பவே அதிர்ச்சி ஆனான். கல்பனா ஓடி போய், யுவராஜ் நீ இங்கே என்ன பண்ணுற, நீ இப்போ ஆஃபீஸில் தானே இருக்கணும் அப்படின்னு கேட்க, அதுக்கு யுவராஜ், இல்லைம்மா என் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற ஒரு ஸ்டாஃபுக்கு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சுன்னு நான் கேள்விப்பட்டேன், அதை நான் பார்க்கலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே, அம்மா நீங்கள் இங்கே என்ன பண்ணுறீங்க அப்படின்னு மறுபடியும் யுவராஜ் கேட்டான். நான் சொன்னேன்ல கோயிலில் நான் ஒருத்தவங்கள பார்த்தேன்னு, அது இவங்க தான் அப்படின்னு சொன்ன உடனேயே அப்போ தான் யுவராஜ் லக்ஷ்மியை பார்த்தாங்க. உடனடியாக அதிர்ச்சியாகி அவங்கள பார்க்க இவங்க பேர் லக்ஷ்மி அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட சிவா அப்புறம் யுவராஜ் ரெண்டு பேரும் அப்படியே மூஞ்சிக்கு மூஞ்சி பார்த்துக்கிட்டே அப்படியே நின்னாங்க. அப்போதான் சந்துரு மெடிசன்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தான். அங்கே யுவராஜை பார்த்த உடனே அவன், யுவராஜ் சார் இங்கே என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டான். அதுக்கு யுவராஜ், ஹாஜுன் எப்படி இருக்கான் அப்படின்னு கேட்க, அவன் நல்லா இருக்கான் சார், கொஞ்சம் தலையில் அடிபட்டதுனால அவன் மயங்கிட்டான், இப்போ அவன் கண் கூட முழிச்சிட்டான், பிரச்சனை இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டாரு, ஒரு ட்ரிப்ஸ் முடிஞ்ச உடனே வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டாரு, அது மட்டும் இல்லாமல் நிலா பாப்பாவும் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லவும் யுவராஜ் ஏதோ யோசிச்சான். அவனுக்கு அர்ஜுனுக்கு அடிபட்டது ஏதோ அவனுக்கே அடிபட்ட மாதிரி வலிக்க ஆரம்பிச்சது. அவன் கண்ணுலேருந்து தானாகவே கண்ணீர் வர ஆரம்பிச்சுது. மறுபுறம் பிரசாந்த் அப்புறம் ரவிவர்மா போலீஸ் ஸ்டேஷனில் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ பிரசாந்த் நிறைய ஃபோட்டோஸை டேபிளில் விரித்து போட்டு பார்த்துக்கிட்டு இருந்தான். இதை பார்த்த ரவிவர்மா, என்னடா பிரசாந்த், நானும் உன்னை ரொம்ப நேரமாக பார்த்துட்ருக்கேன், டேபிளில் இவ்வளோ ஃபோட்டோஸை விரித்து வச்சுட்டு யாரை தேடிக்கிட்டு இருக்க? ஆமாம், இந்த ஃபோட்டோஸில் இருக்கவங்கள உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டதுக்கு, இவங்க எல்லாருமே யுவராஜ் ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்க, இதில் ஒருத்தன் நம்ம கையில் மாட்டினா கூட அந்த கம்பெனி அப்படியே டவுன் பண்ணிடலாம், ஜஸ்ட் கொஞ்சம் அதிகமான சேலரி கொடுக்குறதா சொன்னால் போதும், நாய்க்குட்டி மாதிரி வாலாட்டிக்கிட்டு நம்ம பின்னாடி வந்துடுவாங்க அப்படின்னு சொன்னார். இதை கேட்ட பிரசாந்த் எதுவுமே சொல்லாமல், ஏய் நீ தப்பு பண்ணுறன்னு உனக்கு தோணலையா பிரசாந்த் அப்படின்னு ரவிவர்மா கேட்டார். தப்பு அவன்தான் பண்ணுறான், நான் இல்லை, வாயை மூடிட்டு இவங்க பேரெல்லாம் சொல்லு அப்படின்னு சொன்னார். கேட்ட ரவிவர்மாவும் ஒவ்வொரு பேராக சொல்ல ஆரம்பித்தார். இந்த பையன் பேர் விஜய், ரொம்ப சேட்டை பையன், ஆனால் ரொம்ப நல்ல பையன், நல்லாவே வேலை செய்வான். இவன் பேர் அர்ஜுன், அந்த ஆஃபீஸ்லேயே ரொம்ப அமைதியான பர்ஃபெக்டான ஒரு கிளைண்ட்டுன்னு சொல்லலாம், சூப்பராக வேலை பார்ப்பான். அப்புறம் இவர் பேர் தினேஷ், இவர் தான் அந்த டீமோட லீடர். அப்புறம் இந்த பையனோட பேர் சந்துரு, ரொம்ப ஸ்வீட்டான பர்சன், எல்லாரையுமே ரொம்ப கேர் பண்ணுவான், ரொம்ப நல்லா பார்த்துப்பான். அப்புறம் இந்த பொண்ணோட பேர் கௌரி, பார்க்க ரொம்ப அழகாக இருந்தாலும் ரொம்ப கோவக்காரி.
ஆனால் ரொம்ப திறமையான பொண்ணு. அப்புறம் இந்த பையனோட பேர் அஸ்வின். இவனும் ரொம்ப நல்ல பையன்தான். யார்கிட்டேயும் பெருசாக கனெக்ட் ஆக மாட்டான். ஆனால் வேலையெல்லாம் நல்லா தான் பண்ணுவான். ஸ்வேதா, இந்த பொண்ணும் ரொம்ப சூப்பராக வேலை பண்ணுவான். அஸ்வின் இந்த பொண்ணும் லவ் பண்ணுறதா நான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்புறம் இவர் பேர் விவேக். ரொம்ப வருஷமாக அந்த ஆஃபீஸில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இன்னும் ப்ரொமோஷன் கிடைக்கல, ப்ரொமோஷனுக்காக காத்துட்ருக்காரு. அப்புறம் இந்த பையனோட பேர் ஆதி. ரொம்ப வாலுனா வாலு, பேச ஆரம்பித்தா உலகத்தையே விற்றுருவான். இந்த பொண்ணோட பேர் பிந்து. இவ இன்னொரு டீமில் தான் வேலை பார்க்குறா. ரொம்ப அமைதியான பொண்ணு. அப்புறம் இவன் பேர் சந்தோஷ், ஹெச்ஆரோட பையன். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப க்யூட்டான ஒரு பையன். அப்புறம் இந்த பொண்ணோட பேர் ஸ்ருதி. அப்புறம் ஃபயாஸ். இவங்க ரெண்டு பேருமே இப்போ தான் புதுசாக வந்திருக்காங்க. அவங்கள பற்றி எனக்கு எதுவும் பெருசாக தெரியலை. அப்புறம் இவன் அரவிந்த். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சண்டை போடுறதுலையே தான் இவன் இருப்பான். யாருக்குமே இவனை பிடிக்காது. அப்புறம் இவன் ஆதி. இவனும் அதே தான், சரியான காமெடி பீஸ். இவன் இருந்தால் மொத்த ஆஃபீஸும் சிரிச்சுக்கிட்டே இருக்கலாம். அப்புறம் கடைசியாக இவன் பேர் அர்ஜுன். இவனும் ரொம்ப நல்ல பையன். நம்ம அர்ஜுன் குரூப் ஆஃப் கம்பெனி ஓனரோட பையன். ஆனால் அவன் யுவராஜ் குரூப் ஆஃப் கம்பெனிஸில் வேலை பார்க்குறான். சும்மா பார்ட் டைம் ஜாப் தான். இங்கே நல்லா வேலை பார்த்துட்டு அவனுக்கு கிடைக்கிற காசை ஏழை எளியர்களுக்கு கொடுத்துருவான். அப்படிப்பட்ட ஒரு நல்ல உள்ளம் கொண்டவன் அந்த பையன். என்னதான் பணக்கார வீட்டு பையனாக இருந்தாலும் கொஞ்சம் கூட திமிரு காமிச்சதே கிடையாது. ரொம்ப சாதுவான பையன், அவ்வளோதான் அப்படின்னு ரவிவர்மா சொன்னார். பிரசாந்த் ஒரு ஈவில் ஸ்மைலோட, நான் இவனை தான் தேர்ந்தெடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோட்டோவை கை காமிச்சார். இதை பார்த்த ரவிவர்மாவுக்கு கண்ணெல்லாம் வெளியில் வந்துருச்சு. உறவு மலரும்.